முன்னாள் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் கொலை போன்ற குற்றங்களை நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்களே செய்தனர் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், விசாரணைகளின்படி குற்றங்களில் தொடர்புடையவர்கள் அரசியல் ஆர்வலர்களாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த குற்றங்களை நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்களே செய்தார்கள். இந்த குற்றங்களை அவர்கள் அன்று மூடி மறைத்தனர். வசீம் தாஜுதீன் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யும் என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் இந்த குற்றம் தொடர்பான விசாரணைகளில் அரசு தலையிடாது எனவும் பிமல் ரத்நாயக்க இன்றைய தினம் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு முன்னிலையாகியிருப்பதாக கூறப்படுகிறது. மஹிந்தவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராச்சி இவ்வாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாகியிருப்பதாக கூறப்படுகிறது. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் ஈஸ்டர் தாக்குதலை முன்கூட்டியே அறிந்து வைத்திருந்தார் என்று விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளபடி ஈஸ்டர் தாக்குதல் முறையான விசாரணை நடைபெற்று வருவதாக அவர் மேலும் தெரிவித்திருந்தார். தாக்குதல் தொடர்பான ஆரம்ப விசாரணைகளின் குறைபாடு மற்றும் அலட்சியம் தொடர்பில் தற்போது முறையான விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிள்ளையானெனும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தாக்குதலில் நேரடியாக ஈடுபட்டுள்ளமை விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருந்தார். அரசாங்கத்துக்கு எதிராக போரிட்ட இரண்டு குழுக்களில் ஒரு குழுவுக்கு மட்டும் ஏன் அநீதி இழைக்கப்பட்டது? ஜேவிபியை தடை செய்தார்கள், ஆனால் தடை நீக்கப்பட்டது ஏனென்றால் அவர்கள் பெரும்பான்மை என்பதனால் என்று யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கலவரத்தில் தமிழர்களின் சொத்துக்கள் அழிக்கப்பட்டன, தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். அனைவரையும் வடக்குக்கு விரட்டும் போது எங்களை பாதுகாத்துக் கொள்ள ஆயுதம் எடுத்தோம். ஆயுதமேந்தி போராடிய ஜேவிபியினர் பயங்கரவாதிகள் அல்ல, நாங்கள் மட்டும் பயங்கரவாதியா என கேள்வி எழுப்பியிருந்தார். ஒரே நாட்டில் ஏன் வேறுபாடுகள்? இங்கேதான் தமிழ் சிங்கள பிரச்சனை உருவாகிறது. சம்பவங்களை நாம் பார்க்கும் நோக்கில்தான் பயங்கரவாத கோணங்கள் தோன்றுகிறது என்றும் குறிப்பிட்டிருந்தார். செம்மணி மனித புதைக்குழியில் கை குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அப்படியானால் கை குழந்தைகள் ஆயுதமேந்தி போராடினார்களா எனவும் கேள்வி எழுப்பியிருந்தார். யுத்தம் நடைபெறும் போது இரு பக்கமும் தவறுகள் ஏற்படலாம் என்றும் குறிப்பிட்டிருந்தார். நாட்டின் சட்டத்துக்கு உட்பட்டு விடுதலை புலிகளின் அமைப்பை தடை செய்தாலும் மக்களின் மனதில் இருப்பதை தடுக்க முடியாது எனவும் அந்த நேர்காணலில் அவர் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள மதுபான சாலைகளை நாளை மூன்றாம் திகதி மூடுவதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. உலக மது ஒழிப்பு தினம் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மூன்றாம் திகதி அனுஷ்டிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு நாடு முழுவதும் நாளை மதுபான சாலைகள் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மது போதைப்பொருள் மற்றும் புகையிலை குற்றங்களை தடுக்க பத்தொன்பது பதிமூணு என்ற இலக்கமூடாக முறைப்பாடுகளை சமர்ப்பிக்குமாறு மதுவரி திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக பார்க்கக்கூடியதாக இருந்தது.